ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் ஒன்று ஒன்றா. இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார். செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் வந்து எட்டாம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான். ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த இந்த நாள்லேருந்து, அதாவது பதினேழாம் தேதி போன வாரம் கடைசியிலேயே பிறந்துடுறது, இந்த வாரம் பிறந்ததுனால தனுர் மாதம் பிறந்துடுறது. மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து மார்கழி கொண்டாட்டங்கள் தான். இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறதும், ராகு பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கார். இதுதான் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி நாலாம் பாதத்திலிருந்து, அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபராசியில் வருது. இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினெட்டாம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம். சஷ்டி ச அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாள். குழந்தை பிராப்திக்காக வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். ஏ தவிர எதிராளிகளை வெற்றி கொள்வதற்காக சஷ்டியில் விரதம் இருப்பதும் மிகவும் பெரிய ஏற்றம். இந்த வாரத்தில் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி சனி பெயர்ச்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதனுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த வாரம் பார்த்தேலையானால் இருபத்தி மூணாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, அதாவது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் இருக்கிறதுலே ஏகாதசி இதுலேயே வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது மிகப்பெரிய விசேஷம். ஃபுல்லாக உண்ணா நோன்பு இருக்கிறது, அதாவது எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் இருந்து அடுத்த நாள் காலத்தால் துவாதசி பாரணை பண்ணுறது தான் விசேஷம். வைகுண்ட ஏகாதசிக்கு ராத்திரி மொத்தம் முழிச்சுன்னு இருக்கிறது ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப இதுவாக இருக்கும், அதாவது திருக்கோலமாக இருக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி வைணவர்களிடையே ஒரு பெரிய ஏற்றமான காலம். இந்த வைகுண்ட ஏகாதசியை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா சுக்லபட்சத்தில் வரக்கூடிய பதினோராம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச பதினோராம் நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு பிறகு வந்து பிரதோஷம், அதாவது இந்த வாரத்தினுடைய அதாவது இருபத்தி நாலாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம். அதாவது சிவரா ஒரு ஒரு மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தையும் சிவராத்திரின்னு சொல்லுவாள். அதாவது பிரதோஷ காலம் இது. சாயந்தரம் அஞ்சரை அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலும் உண்டான காலகட்டத்தில், அதாவது சந்தியா காலத்தில் வந்து தீபாராதனை கட்டுவா. அதை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றத வச்சுப்பா. அந்த இது அதாவது பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து அன்னைக்கு சிவபெருமானை சேவிச்சுட்டு அதற்கு பிறகு தான் வந்து அந்த விரதத்தை முடிக்கிறது வழக்கம். இந்த மாதிரியான விரதம் இருக்கும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வாரம் இல்லைன்னா வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரிலாம் விரதம் இருக்கக்கூடியவாள்லாம் இருக்கா. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரி, இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது சந்திர சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா இந்த வாரத்தில் யாருக்கு சந்திராஷ்டமம் வந்ததுனாலும் அகத்திக்கீரை கட்டு வாங்கிட்டு போய் கொடுங்க. ஏன்னா இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது. அதனால் கண்டிப்பாக கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்நாளில் வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். எல்லா விதமான தடங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. உங்களுடைய பிறந்த ஊர், அதை தவிர உங்களுடைய நேம், தந்தை பெயர், தாயார் பெயர் கொடுத்தேன்னா உங்களுடைய சார்ட்டை போட்டுட்டு ஏதாவது சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது லக்ன சந்தியோ ராசி சந்தியோ நட்சத்திர பாத சந்திகள் இருக்கா என்னன்றதை பார்க்கணும். பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்களுடைய இன்றைய கோல்சார நிலையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதையும் சொல்லி எந்த அளவுக்கு எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாயோட இருக்கார். உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கும், இருந்தாலும் எல்லா விதமான வெற்றிகளும் வரும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம். இந்த வாரத்திலேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி அவர் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறதும் திரு திருநள்ளாறில் வந்து ஒரு பெரிய விசேஷமான வந்து சனி பகவானுடைய பயிற்சியை கொண்டாடுவார். அவசியமாக போய் கலந்துக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக வரும். மிதுனராசிக்காரர்கள்லாம் இந்த ஒரு ரெண்டரை வருஷமாக வந்து படாத பாடுபட்டிருப்பீங்க. ரெண்டரை மூணு வருஷமாக எல்லா எதை தொட்டாலும் தடங்கள், எதை தொட்டாலும் கஷ்டம், உடல்நிலையில் பெரிய பிரச்சனை, உடலில் அடிபடுறது, கணுக்காலுக்கு கீழே அடிபடுறது, முட்டி எலும்புகளில் அடிபடுறது, அதே மாதிரி இது அதாவது என்ன சொல்கிறது, இந்த இந்த ட்ரைனிங் ஏரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய யூரின் டாய்லெட் போகிற இடங்கள்லாம் வந்து பிரச்சனை வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். உடல்நிலையில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். குரு பகவானும் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால ரொம்ப நாளாக குழந்தைக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை இல்லாத கப்புள்ஸுக்கு, கல்யாணமாகி குழந்தை இல்லாத கப்புள்ஸுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வேற்று மதத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த வாரம் அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பத்தொம்போதாம் தேதி ராத்திரி வரலும் ஒரு ஒம்பது ஒரு நாலரை சாயந்தரம் வரலும் இருக்கார். அந்த இடத்துல பத்தொம்போதாம் தேதி சாயந்தரம் வரலும் வந்து சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலியமாக உங்களுக்கு திடீர் சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது எப்போ அப்படின்னா பத்தொன்பதாம் தேதி சாயந்தரத்திலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி பதினொன்றரை மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு திடீர் பணம் வர வரும். அதை தவிர வந்து மதி மயங்கக்கூடும், கொஞ்சம் வந்து ப்ரெஷர் இருக்கக்கூடும். எல்லாவற்றிலும் வெற்றி பெறலாம்ன்ற ஒரு யூஃபோரிக் சுச்சுவேஷனில் இருப்பீங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்றத நினைப்பீங்க.
இப்பொழுதிலிருந்து வந்து உங்களுக்கு வந்து வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனி பகவானும் மாறிடுறார், குருவும் நல்ல ஏற்றத்தில் இருக்கார். இதை விட ஒரு பெரிய காலகட்டம் உங்களுக்கு இருக்கவே முடியாது. நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்குது இந்த வாரம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வரார். அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி காலை நாலு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய லாபம் வரும். அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் பணவரவு அபரிமிதமாக இருக்கும். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருபத்தி நாலாம் தேதி கார்த்தாலிருந்து இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சுப செலவுகள் வரும். பண வரவுக்கு சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா பௌர்ணமி கிட்டத்தட்ட பௌர்ணமி சந்திரனாக வந்துடுறார். பதிமூணு பதினாலு நாள் ஆயிடுறது. அதனால் பௌர்ணமி சந்திரன் கிட்ட வந்துடுறார். அதனால் சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையிறது. இந்த வாரம் வந்து இந்த computer software engineers, hardware engineers, அதை தவிர வந்து டெக்னிக்கல் பர்சன்ஸு, இந்த இது இந்த என்ன சொல்கிறது, இந்த மெக்கானிக்ஸு, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். வேகமாக செல்லக்கூடிய இந்த இது வந்து பாட்டு பாடுறவா, ஒலிபெருக்கி வைக்க வச்சுன்னு இருக்கவா, அதை தவிர வந்து எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் எல்லாம் கொடுக்குறவா, இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்டோர்ஸ் வச்சுருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தேனால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் போய் அங்கே ஹயக்ரீவ பெருமானை சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.